திருச்சிற்றம்பலம். தினமொரு மந்திரம் திருமந்திரம். திருமூல தேவநாயனார் அருளிச் செய்த திருமந்திர பாடல் மற்றும் அதன் விளக்கமும். இன்று பாடல் நூற்றி ஐம்பத்தி எட்டு, முதல் தந்திரத்தில் யாக்கை நிலையாமை பற்றி. திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. வளத்திடை முற்றத்தோர் மாநிலம் முற்றும் குளத்தின் மண் கொண்டு குயவன் வனைந்தான். குடமுடைந்தால் அவை ஓடென்று வைப்பர், உடலுடைந்தால் இறை போதும் வையாரே. இந்த உலகம் முழுவதும் பிறக்கின்ற உயிர்களின் உடல்கள் எல்லாம் அழகாக செய்யப்பட்ட மண்குடம் போன்றது. தாயின் வளமை பொருந்திய இடையின் முன்பிருக்கும் வயிற்றிலிருக்கும் குளமாகிய கருப்பைக்குள் சுரோனிதமாகிய மண் மற்றும் சுக்கிலமாகிய நீர் கலந்து குயவனாகிய இறைவனால் படைத்த உடல் இது. மண்ணால் செய்யப்பட்ட குடம் உடைந்து போனால் கூடு ஓடாக பயன்படும் என்று வைத்திருக்கும் மனிதர்கள் தோலாகிய மண்ணால் செய்யப்பட்ட இந்த உடலாகிய குடம் உடைந்து போனால் இறந்து போனால் மட்டும் வைத்திருக்காமல் வெளியே எடுத்துச் சென்று சுடுகாட்டில் வைத்து எரித்து விடுவார்கள். இதன் கருத்து என்னவென்றால், களிமண்ணால் செய்யப்பட்ட உடைந்த குடத்திற்கு இருக்கும் மதிப்பு கூட உயிர் பிரிந்த உடலுக்கு கிடையாது என்று அர்த்தம் என்கிறார் திருமூலதேவ நாயனார். திருச்சிற்றம்பலம். திருமூலதேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. இந்த மூவாயிரம் திருமந்திரத்தினையும் ஓத குருவருளும் திருவருளும் துணை நிற்கட்டும். எம் பெருமானின் திருவருள் உங்கள் வாழ்வில் பரிபூரணமாக நிறைந்திருக்கட்டும். அகம் இன்புற்றிருக்க வேண்டும். அனைவரும் நோயின்றி வாழ வேண்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள்.